சென்னை, பிப்ரவரி 10, 2025. தினத்தந்தி செய்திகள். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதி எந்த மாநிலங்களுக்கும் விடுவிக்கப்படவில்லை. அண்ணாமலை திட்டவட்டம். தமிழக ஜனதா தலைவர் அண்ணாமலை எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் நேற்றைய பதிவில் கூறி இருப்பதாவது: தமிழகம் தனது பெருமையை தொலைத்து எண் கணிதத்திலும் தாய்மொழி அறிவிலும் கடைசி இடத்தில் உள்ளது. கல்வியை அரசியலாக்கி கல்வியின் தரத்தை குறைத்து தமிழக குழந்தைகளுக்கு சமமான வாய்ப்புகளையும் உலக தரம் வாய்ந்த கல்வியையும் கிடைக்காமல் செய்ததற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அவரது கட்சியினரும் வெட்கப்பட வேண்டும். இந்த கல்வியாண்டின் தொடக்கத்தில் இருந்தே பிஎம்ஜி உள்பட ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் அனைத்து அம்சங்களையும் செயல்படுத்துவதாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தமிழக அரசு உறுதி அளித்தது. இந்த உறுதிமொழியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றினார்களா இல்லையா? செயல்படுத்தப்படாத ஒரு திட்டத்துக்கு மத்திய அரசு எவ்வாறு நிதி வழங்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கு சமீபத்தில் வழங்கப்பட்ட நிதி அறிக்கையின்படி 36 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் 35 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு இன்னும் 2024-25ஆம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விடப்படுகிறது என்று பொய்யை பரப்ப வெட்கமாக இல்லையா? இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது.